விஸ்வேஸ்வரியே போற்றி, கமலத்தாரண்யே போற்றி, விசாலத்தாரண்யே போற்றி, வேத போற்றி, கமலரூபிணியே போற்றி, பிரம்மநாயகியே போற்றி, ரம்பாதேவி பவஸ்தாரண்யே போற்றி, காமாட்சியே போற்றி, காட்சி கங்காரி ரஞ்சிதாயே போற்றி, ரஞ்சப்பிரதாரண்யே போற்றி, விஷ்ணு பிரம்மனே போற்றி, ராஜஸ்தாரண்யே போற்றி போற்றி, மகேஸ்வரியே போற்றி, விஸ்வதாரண்யே போற்றி, அசஸ்தாரண்யே போற்றி, அகிலாண்டேஸ்வரியே போற்றி, மகாதேஸ்வரியே போற்றி, சர்வதாரண்யே போற்றி, மகாதேவஸ்ய லக்ஷ்மி சரஸ்வதி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தியை போற்றி, ஆதி உலக நாயகியை போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பராசக்தி ஓடி உலக தேவநாய இஷ்டகாமி பிரார்த்தி.
சரஸ்வதி ரூபம் மகாரூபம். இந்த தீபத்தை எரியிற வாசி மனசு அஞ்சு ஐந்து குணங்கள் அடக்கி இருக்கணும். அந்த ஐந்து குணங்கள் அடக்கி இருந்தா காமம் மோட்சம் எல்லாத்தையும் நம்ம செய்ய முடியும். அந்த ஜோதி மட்டும் யாராலும் பார்க்க முடியாது. நீ வேற வேற விளக்கெல்லாம் போட்ட பார்க்கலாம். அப்படியே ஒரு நாலு பேர் சுத்தி வாங்க, சென்டர்ல வச்சு வீட்லயே சுத்துங்க. அது மாதிரி நானும் பண்றேன். நான் மட்டும் இல்லை, எங்க வீட்டுல கூட சரி, ஒரு கோகுலாஷ்டமி வந்தாலும் எது வந்தாலும் ஜனங்கள் நான் கோயிலுக்கு போக மாட்டோம். அங்கேயே ஒரு போட்டோ வச்சு நம்ம அதுவே பார்த்து இது திருவண்ணாமலை, இது இது அங்கதான் போய் சுவாமி மனசார உட்கார்ந்து ஒரே மனசோட அதுதான் விஷயமே இதுல. அங்க போய் தூய்மையான தண்ணியை வச்சு சின்ன வெள்ளம் வெள்ளத்தை வச்சு உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சுட்டு
சர்வமங்கள ரூபிணி சந்திரகலாதரி வாதம் பிரதத்த லக்ஷ்மி க்ஷீரசமுத்திரராஜதனயினி லோகானந்த பவது பரமேஸ்வரி கணாட்ச பிரதாயினி கோமாத தேவதா சதம் தேவஸ்ய ரூபத்யானாம் ஞானம் பிரசன்ன மூர்த்தஸ்வரூபம் ஜகன்னாயகஸ்ய அஹம் தேவஸ்ய சிவம் பிரபந்த தேவதா சக்கரதாரண்ய பிரதாயஸ்ய சிவாய மகாதேவம் பிரம்மதேவம் மத்ரகாரஸ்ய ஆதிபரம் பிரம்மா விஷ்ணு விசத்த தேவதம் ஸ்ரீதேவதா பரஸ்வம் ஆதிஸ்வரூபம் அகிலம் மகாதேவஸ்ய தேவதா சர்வேஸ்வரி துர்கா. பாவனி தேவி ஜெய ஜெய சக்தி பிரபாவதி தேவி ஜெய மங்கள திரிபுர சுந்தரி ஜெய ஜெய லலிதா தேவா கருணை கருணைய கடலே ஜெகமோகினி ஜெகநாதகனா ஜெய பிரதாகி லோகம் சங்கீத பிரியனே சங்கீதவாணி சர்வலோகமும் ஜெய பதகால லோகமாதவே ஆதியனியே அந்தமும் நீயே, லோகமும் நீயே, ஜெகமும் நீயே, சரணமும் நீயே உமா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி கருணாமயிவே லோகமாதவே சரணாகதியே சத்யம் பிரம்மா ஜதாய வாணி சம்போ சங்கரி கௌரி பிரபாகர கணேச தேவத சக்த சதாரி சம்பிரப்தாரிணி அட்சாபதியே அட்சாதாரிணி அதிகே வலியே சரணம் சரணம் லலிதா தேவி தீபஜோதியே சப்தம் பிரம்மணே.
தேங்காய் உடச்சு கொடுங்க, உடச்சு. வேதம் பிரபந்த தேவா
ஓம் மகாவிஷ்ணு பிரம்மணே ஸ்வக ஓம் சர்வேஸ்வரி ஸ்வக சதம் பிரம்ம தேவதாய ஸ்வக மகாவேதஸ்ய
தேவா பதம் ஊதத்தி வச்சுக்கீங்க பத்தி
இருங்க, தேங்காய் ஓடி சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் இருங்க.
எல்லாம் பத்தி அப்புறம் எல்லாரும் மாட்டீங்க.
எல்லாம் தேங்காய் உடச்சிட்டு இருங்க. அதான் அந்த ஆண்டிக்கு அக்கா கொடுக்குறா ஒரு நவடியா.
எல்லாரும் கற்பூரம் ஏற்றுமா, தீபத்தை ஏற்றுங்க, விளக்கு ஏற்றுங்க, மணி அடிச்சுங்க. உங்களுக்கு என்ன எப்படி பாருங்க பாருங்க.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே. உங்களுக்கு எப்படி பாருங்க. சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமஸ்தே. ராஜராஜாமஹம் தேவம் சமர்ப்பயாமி. மாங்கல்ய ரூபிணி மகாலட்சுமி தேவதா கரிஷே பதாதேவி உமா பரமேஸ்வரா சர்வமங்கள ரூபானாம் சந்திராபாலாமஹம் வேதா கரிஷே.
கற்பூரத்தை கண்ணி பண்ணி அவங்க
ஆதர்ஷ தேவதாய மகாகர்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. சர்வமங்களஹாரத்ய
அவங்க கையில் ரெண்டு பூ வச்சுக்கின்னு உங்க மனசார நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணி அந்த அம்மா பாதத்துல போடுங்க. நல்லா மனசுல நினைச்சுக்கோங்க.
ஓம் தம் தேதம் ரம் மாதஸ்வரூபம் லலிதா வந்தே ஜகத்பிரிய லோகேஸ்வரி கமலா ராஜரூபச்ச மகாம் ஸ்வர்ணலோகமாதகி சர்வேஸ்வரி லோகநாயகி சகல ஐஸ்வர்யம் மகாபூர்ணம் அன்னபூர்ணே தேவதா தீர்க்கசுமங்கல்ய தேவதா வாக்வாதனை சிவாதாரஸ்ய அகிலாண்டிகோடி பிரம்மாண்டநாயகி மகாலட்சுமி பாதம் சரணம் கமலாட்சை சமர்ப்பயாமி. ஓம்.
அந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க, மாங்கல்யத்துக்கு வச்சுக்கோங்க. அப்படி மாங்கல்யத்துக்கு வச்சுக்கோங்க. எல்லாம் வச்சுக்கிறீங்களா? அந்த பூவை கொஞ்சம் அர்ச்சனை பண்ணீங்க இல்லையா, அந்த கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. பூவை அர்ச்சனை பண்ண பூ
காதில் வச்சுக்கணுமா?
அவங்க காதுல வாங்க,
சைடில் காட்டுனீங்களா? அது காதில் வச்சுக்கணும்.
நம்ம வச்சுக்கணும்.
ஆ ஆ.
கரெக்டாக சொல்றேன், நம்ம
எல்லாம் தொட்டு கும்பிட்டுக்குமா. எல்லாம் சாமி தீர்த்துங்க.
எல்லாரும் எடுத்துக்கோமா.
எல்லாம் சாமி கும்பிட்டுக்குமா.
ஓம் சக்தி மகா சக்தின்னு சொல்லுங்க. ஓம் சக்தி.
நான் சொன்னாதான் சொல்லுவாங்க.
ஓம் சக்தி மகாசக்தி சொல்லுங்க. ஓம் சக்தியை மகாசக்தியை நம.
மனசார நினைச்சுக்கோங்க. தப்பண்ணி மனசார சொன்னாதான் அவங்களுக்கு இதாகும்.
ஓம் சிவசக்தி மகாசக்தி நம. ஓம் சக்தி ஆதிபராசக்தி நம. ஓம் சக்தி சிவசக்தி சர்வமங்களாய நம. சர்வதேவதா மகா பரிபூர்ண ஆசீர்வாத மகாவீரஸ்ய.
சிவா சர்வம் கிருஷ்ணம் மகாபூஜா கரிஷ்யே அதிதேவதா கரிஷ்யம் நபந்தேதஸ்ய மகம் தீர்க்கசுமங்கல்யபவதஹம் தேதஸ்ய தீர்க்காஷ்மான் பவது மகாதேவத கரிஷ்யாமி. தீர்க்காஷ்மான் பவது. அது வரத்து கொஞ்சம் இது பண்ணிருந்தா ஓகேவா? அவனே கூப்பிட்றான், சிவான்னு கூப்பிட்றான்.
அன்பார்ந்த தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் அன்னதானம் இருப்பதால் அனைவரும் இருந்து அன்னதானம் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்து பூஜை முடிந்தவுடன் சுமங்கலி பிரசாதம் வழங்கியிருப்பதால் சுமங்கலி பிரசாதம் பெற்றுக்கொண்டு பூஜைக்கு உபயோகித்த பொருட்களை வீட்டில் வைத்துவிட்டு வந்து அன்னதானம் பெற்றுக்கொள்ளவும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் திருவிழாவில் உபயம் செய்தவர்களை தெரிவிக்கின்றேன். முதலாம் ஆண்டு நமது RP Premkumar RP Kokila அவர்கள் அம்மனுக்கு அபிஷேகம் செய்தார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அசோகன் மற்றும் மகள்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர் அம்மன் அலங்காரம் ஜெயகாந்தன் மகேஸ்வரி.
கூழாட்டம் திருவிழாவில் நம்மை சார்ந்த மே அசோகன் நடத்துனர் ஓட்டுநர் மற்றும் மகள்கள் மகன்கள் தேர் அம்மன் அலங்காரம் ஏ ஜெகநாத்துக்கு கரகம் வாழை மரம் அன்பளிப்பு எஸ் கே திலீப்குமார் பரிமளா அவர் குடும்பத்தார். திலீப்குமார் குடும்பத்தார். எஸ் கே திலீப்குமார் பரிமளா குடும்பத்தார். லட்சுமி மற்றும் அவர்கள் குடும்பத்தார். விளக்கு பூஜை சுமங்கலி பிரசாதம் வழங்குதல் எங்கள் ஓம் சக்தி மாரியம்மன் சார்பாக நாங்கள் எங்கள் குழுவின் சார்பாக எங்கள் ஊரின் சார்பாக கொள்ள வேண்டும்.
அதே போல இவ்விழாவிற்கு அன்னதானம் செய்த நபர்களை தெரிவிக்கின்றேன். அவருக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து நேற்று வீத சுவையான உணவளித்தனர். அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வனைவரும் நாளை கண்டிப்பாக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். காரணம், இந்த உபயம் செய்தவர்களுக்கும் அன்னதானம் இட்டவர்களுக்கும் ஊர் சார்பாக மரியாதை செலுத்தியிருப்பதால் அனைவரும் தயவு கூர்ந்து நாளை தாலாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ள.